Guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஐஸ் சாப்டர் த்ரீ தான் நம்ம விளாட போகிறோம் கைஸ். ஏற்கனவே இப்போ பார்ட் டூ போட்டிருக்கோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இப்போ பார்ட் த்ரீ வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். வீடியோக்கு யார் இன்னும் சப்போர்ட் பண்ணலையோ லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷனோட வரும். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாலாவது பா பார்ட் எடுத்து வச்சுருக்கோம் கைஸ். இப்போ நாலாவது கேம் ப்ளே நம்மளுக்கு கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். அது நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இப்போ வாங்க கைஸ், இந்த வீடியோக்குள்ளே நம்ம கண்டிப்பாக போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். இப்போ எடுத்தோன்னே ஒரு நாயை தான் காட்டுறாங்க. அது சும்மா இல்லை கைஸ். இந்த இப்போ அந்த நாய் கூடயே நான் ட்ராவல் ஆகிற மட்டுமே இருக்கேன். ஆனால் சா அந்த நாய் எங்கேருந்து வரும்னு தெரியல. ஆனால் நான் தப்பிச்சுக்கிட்டே இருப்பேன் கைஸ். உயிர் பயத்தை காட்டிட்டு எனக்கு போயிடுச்சு கைஸ் இந்த நாய். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ட்ராயரும் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எதுவும் காண. சரி கீழே போய் பார்த்தோன்னா சரி மேலே எல்லாத்தையும் பார்ப்போம்னு பார்த்தா ஒரு மூட்டை நம்ம எடுத்துருக்கோம் போல இருக்குது. இந்த கறி பீஸ் எதுக்குன்னா அந்த நாய் வந்துச்சுன்னா நம்ம அந்த கறியை தூக்கி போட்டு ஓடாதா கைஸ். அந்த கறி பீஸ் இருக்குது. சரி இப்போதைக்கு கீழே போக வேணாம். இங்கே எதெல்லாம் ஏதாச்சும் இருந்தால் கண் எடுத்து போகணும். கண் எடுத்துனேன், ஒரு கண் இருக்குது கைஸ். சரி பக்கத்து ரூமில் போய் ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு மூட்டை கிடைக்குன்னு பார்த்தா கரெக்டாக நம்மளுக்கு ஒரு மூட்டையே கிடச்சிருச்சு கைஸ். சரி இன்னொரு ரூமில் போய் நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்குன்னு பார்த்தா அங்கேயே நம்மளுக்கு ஒரு மூட்டை கிடைச்சிருக்கு கைஸ். சூப்பர் கைஸ். வந்த இடத்துல மூணு மூட்டை இப்போ நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க கைஸ், கண்ணு ஒரு மூட்டை. சூப்பர் கைஸ். ரெண்டு கண்ணு இப்போ சாரி கைஸ், மூட்டையில் ஒரு கறித்துண்டு இருக்குது. மொத்தம் நம்மளுக்கு ரெண்டு கறித்துண்டு மூணு மூட்டை இருக்குது கைஸ். ரெண்டு கண்ணு இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்குது. சரி இப்போதைக்கு அந்த நாய் வரல. கதவு ஒரு ப அஞ்சு நிமிஷத்துக்கு திறந்து மூடும் கைஸ். அதுக்குள்ளே நம்ம இங்கே பாருங்க கைஸ், சொல்லி வாய மூடல அந்த நாய் வந்துருச்சு. குடு குடுன்னு ஓடுறாங்க கைஸ். இங்கே பாருங்க, ஸ்பீட் பட்டன் அமைக்கி நல்ல வேலை கைஸ். ரன்னுன்னு காட்டுற பின்னாடி பா பின்னாடி இருக்குது கைஸ் அந்த நாய். இப்போ பாருங்க கைஸ், நம்மளுக்கு பின்னாடி நினச்சா நம்ம முன்னாடி இருக்கு. கண்ணு இருந்துச்சு, கண்ணை எடுத்துட்டேன் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், அந்த நாயை நான் லைவ்ல காட்டுறேங்க பாருங்க, முன்னாடி போகுது. சரி அது போயிருச்சுன்னு நினச்சா நம்ம அது பின்னாடி போவோம் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், எங்கேருந்துன்னு தெரியல, ரன்னுன்னு எவ்வளோ ஸ்பீடாக வருங்க. இங்கே பாருங்க, கறி துண்டை தூக்கி தூக்கி போட்டாங்க கைஸ். இன்னொரு கறி துண்டை போட்டாங்க. Just miss guys. இங்கே பாருங்க கைஸ், நேருக்கு நேராக நின்று அந்த நாயை நான் பார்க்குறேன் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், எனக்கு வெளியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது கைஸ். அதை ரைட் லெஃப்ட் சைடு போகுது. ஜஸ்ட் மிஸ்ஸு கைஸ். கொஞ்சம் விட்டுருந்தா நான் செத்துருப்பேன் கைஸ். நல்ல வேலை கைஸ். அதுக்கப்புறம் இப்போ பாருங்க கைஸ், இந்த ரூமில் நம்ம என்ன பார்க்கவே இல்லை. சரி அது போயிடுச்சு போல இருக்கு கைஸ். நம்ம இந்த ரூமில் ஏதாச்சும் மூட்டை கிடைக்கும்னு பார்த்தா இப்போ பாருங்க கைஸ், ஜொலி ஜொலிக்கு ட்ராயரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மூட்டை கைஸ். சரி இன்னொன்று ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே காணும். இன்னொன்றாச்சும் பார்த்தா ஒன்றும் காணும் கைஸ். ஒரே ஒரு மூட்டை தான் இருக்குது. சரி இந்த ரெண்டு ட்ராயரை நம்ம ஓப்பன் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தா ஒரு மூட்டை கைஸ். சூப்பர், அஞ்சு மூட்டை. சரி இந்த ட்ராயர் ஓப்பன் பண்ணால் கறித்துண்டு. இதுவும் கறித்துண்டுன்னு நினைக்கிறேன்னு பார்த்தா கறித்துண்டு தான் கைஸ். சரி போயிருச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு பார்க்குறேன் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், கறியும் எடுத்தாச்சு. இப்போ பாருங்க கைஸ், சீக்கிரம் ஐயோ, இன்னொரு கபோர்டை. சரி, இந்த இருக்கிற கபோர்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணுவோம் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், கபோர்டை ஓப்பன் பண்ணால் எல்லாமே எம்டியாக இருக்குது, ஒன்று கூட யாரா இல்லை. பக்கத்தில் அந்த நாய் வருது போல இருக்குது கைஸ். சீக்கிரம் அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணுவோம், ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்து ஒன்று கூட கொடுக்கலான்னா இவனுக்கு என்னடா கேம் வச்சு நடத்துங்க இதை? சீக்கிரம் சீக்கிரம் இந்த மூணு கபோர்டை ஓப்பன் பண்ணுவோம், சீக்கிரம் ஓப்பன். ஐயோ, ஏய் எதுவுமே இல்லையடா, எதுவுமே இல்லாமல் கபோர்டை மட்டும் அப்புறம் என்னத்துக்குடா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? சரி, இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணால் எதுவும் இல்லை கைஸ், வெறும் கறி துண்டு தான் இருக்குது ட்ராயரை ஓப்பன் பண்ணாலும். சாரி கைஸ், நம்ம இந்த பதட்டத்தில் நம்ம என்ன பேசணும் கூட நம்மளுக்கு தெரியல கைஸ். திக்கு திக்குன்னு இருக்குது. இந்த ரூம்குள்ளே வந்தால் கறித்துண்டு தான் இருக்குது, கறித்துண்டு அடிச்சிச்சு கைஸ். இப்போ பாருங்க, இந்த ரூமில் ஏதாச்சும் இருக்குன்னு பார்த்தா இந்த துண்டுலேயே க கறித்துண்டு மட்டும்தான் இருக்குது. இப்போ பாருங்க, இந்த கருப்பு துண்டை நம்ம கலெக்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு சேஃப்டி இருக்குது கைஸ். பக்கம் வெளியே வந்து கண் இருக்குது கைஸ். ஐயோ, நம்மளை திக் திக்குன்னு ஆக்குறானுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் சீனை வந்து கட் பண்ணியிருக்கேன் கைஸ். ஒரு ஃபுட்டேஜை மட்டும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காண்டாகும், அதனால் கட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு யார் இன்னும் சப்போர்ட் பண்ணலையோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். நம்ம சேனலும் ஒரு கேம் சேனலாக ஆக்கணும்னு தான் என் பெரிய கனவு கைஸ். அதனால தான் ஃப்ரீ ஃபயர் வீடியோ போடாமல் இப்போதைக்கு இந்த பே கேமில் சாப்டர் எடுத்து போடுறேன் கைஸ். இதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள் கைஸ். அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக ஃப்ரீ ஃபயர் வீடியோ போடாமல் நல்ல கேமிங் சேனல்னால் அதுக்கேற்ற வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன் கைஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா கதவும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு திறந்துருக்கு கைஸ். திக்கு திக்குன்னு இருக்குது. அதுவும் இந்த லைட் எஃபர்ட்லாம் பார்க்க பார்க்க உள்ளுக்குள்ளெல்லாம் பேய் மரண பேயத்தை காட்டுரு கைஸ். நல்ல வேலை கைஸ், அந்த நாய் போயிருச்சு. சார், ஒரு கண்ணை எடுத்து வச்சுப்போம் கைஸ். நல்லா நாலு கண்ணு இருக்குது கைஸ். இப்போ நம்மளுக்கு இந்த ட்ராயில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. சூப்பர். இந்த ட்ராயில் ஏதாச்சும் கிடச்சிருக்கான்னு பார்த்தா ஒன்றும் கிடைக்கல. இதுலேயே கிடைக்குமான்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கல கைஸ். வே வேஸ்ட்டு கைஸ். சரி, கீழேயாச்சும் போவோம்னு பார்த்து சரி கீழே வேகமாக அந்த பட்டன் அமைக்கி வேக பட்டனை கொடுத்து சீக்கிரம் போகிறேன் கைஸ். நல்ல வேலை கைஸ், கீழே வந்துட்டேன் கைஸ். கண்ணு இருக்குது, கண்ணை எடுத்து வச்சுப்போம் கைஸ். கீழே ஏதாவது அந்த ரூமை திறந்து பார்த்தா கறி துண்டு ஒரு மூட்டை. சரி, மூட்டை எடுத்துகிட்டு கறி துண்டை பின்னாடி எடுத்துக்கலான்னு எடுத்துட்டேன் கைஸ். சரி, பக்கத்து ரூமில் ஏதாச்சும் இருக்குப்பான்னு பார்த்தா வெளியவே கண்ணு இருக்குது, கண்ணை எடுத்துட்டேன் கைஸ். இன்னொரு ரூமில் போய் பார்ப்போம் கைஸ். கறித்துண்டு தான் இருக்குது, கறித்துண்டு மூட்டை. சூப்பர் கைஸ். இப்போ எட்டு மூட்டை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். சரி, இந்த ட்ராயர் ஓப்பன் பண்ணால் கறித்துண்டு தான் இருக்குது. ரைட்டு, கறித்துண்டு தான் இருக்குன்னு நம்ம கறித்துண்டை கூட எடுத்துகிட்டு எந்த பக்கம் வந்துருக்கு பார்க்குறதுக்கு பதிலாக எக்ஸைட் டோர் கரெக்டாக கீழே இருக்குது கைஸ். இந்த பக்கம் தான் நம்ம வெளியே தப்பிச்சு போக போகிறோம். நல்லா பார்த்துங்க கைஸ். சரி, ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்குமான்னு ஏதாச்சும் பார்த்துருக்கோன்னு திரும்பி இந்த ரூமுக்கே வந்திருக்கேன் கைஸ். வந்த இடத்துலையே இங்கே பாருங்க கைஸ், கபோர்டை மிஸ் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள் ட்ராயரை ரெண்டு மிஸ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு மூட்டை கிடச்சிருக்கு, இன்னும் ரெண்டு மூட்டை கிடச்சிருக்கு, ஒரு கண்ணு கிடச்சிருக்கு கைஸ். பக்கத்து ரூமில் ஏதாச்சும் கிடைக்கும்னு பார்த்து இங்கே பாருங்கள், பக்கத்து ரூம்லேயும் போனால் இங்கே பாருங்க கண் இருக்குது. இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணால் ஒரு மூட்டை. சூப்பர் கைஸ். ப பதினோரு மூட்டை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சரி, வெளியே போய் அந்த பேய் எங்கே அந்த நாய் எங்கே தான் இருக்குன்னு நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் கைஸ். ஆனால் அதுக்கு முன்னாடி எதோ மேலெல்லாம் சத்தம் கேட்குறா மட்டுமே எனக்கு ஒரு எஃபர்ட்டாக கேட்குறது. சரி, வெளியே ரூமில் போய் அந்த ரூமுக்கு போய் பார்ப்போம் கைஸ். திக்கு திக்குன்னு இருக்குது கைஸ். அந்த விஷுவல் தான், அது எங்கேருந்து வரணும்னு கூட தெரியல கைஸ். இப்போ பாருங்க கைஸ், சரி இந்த கதவை திறந்து வெளியே வருதான்னு இப்போ கொஞ்சம் நம்ம எட்டி பார்க்கலாம்னு இப்போ பாருங்க. அதுக்குள்ளே இந்த கண்ணை வச்சு எங்கே இருக்குன்னு பார்ப்போம் கைஸ். கைஸ் மேலேருந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்திருக்கு கைஸ். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு கீழே நம்ம இப்போ அடுத்த மாடியில் தான் இருக்குது கைஸ். ஐயோ நாக்கு ஃப்ளோவில் என்னென்ன பேசுகிறோன்னு கூட தெரிய மாட்டேங்குது கைஸ். சரி வெ வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குங்க பாருங்க கைஸ். அஞ்சு நிமிஷம் கதவு இப்படியே திறந்து தான் இருக்குங்க கைஸ். அதுக்குள்ளே அந்த நாய் வருதா இல்லையான்னு சும்மா கொஞ்சம் வெளியே போய் எட்டி பார்த்துட்டு பாருவாங்க கைஸ். ஆனால் மேலே தான் இருக்குது, சத்தம் நல்லாவே கேட்குது கைஸ். ஐயோ திக்கு திக்குன்னு இருக்குடா டே, கதவு மூடுங்கடா, அப்பா மூடியாச்சு கைஸ். சரி திரும்பி கண்ணை வச்சு அந்த நாய் எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ்னு பார்த்தா இங்கே பாருங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே தான் சுற்றுரு, நான் போக மாட்டேன்டா, நீ வேற மேலே வர வரைக்கும் இருப்பேன்டான்னு. இப்போ பாருங்க திரும்பி ஒரு கண்ணை வச்சு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். இங்கே பாருங்க ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே தான் இருக்கு, போய் தொலைன்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு போரா பட்டனா இங்கே பாருங்க ஃபாஸ்ட் அமுக்கிற ஃபாஸ்ட் பட்டன் அமுக்கிட்டு சரி வேகமாக உள்ளே போவேன் கைஸ். ஐயோ பேயன் வந்துடக்கூடாதுன்னு நல்ல வேலை கைஸ், ரூமுக்குள்ளே நல்ல வேலை வந்துட்டேன் கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் இந்த எஃபர்ட்டுக்கே கொய்யால நம்மளை பயமுறுத்துறானுங்களே கைஸ். இந்த கேம் பிளே விளையாடும்போது நைட்டு ரெண்டு மணிக்கு விளையாட்டேன் கைஸ். யாரெல்லாம் பேய் கேம் நைட் நேரம்லாம் ரெண்டு மணிக்கு விளையாடுவீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க கைஸ், அந்த நாய் கீழே இறங்கி போங்க பாருங்க கைஸ். அது நாயா இல்லை ஜாம்பி நாயான்னு தெரியாது கைஸ். இப்போ பாருங்க கைஸ் கீழே இறங்கி போங்க பாருங்க கைஸ். நல்ல வேளை அது கீழே போயிரு, நம்ம மேலே மொட்டை மாடிக்கு போய் ரெண்டாவது மாடிக்கு செக் பண்ணுவாங்க கைஸ். கொய்யால அதுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்குங்க. ஏதோ நம்ம செக் பண்ணாத மட்டுமே நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குன்னு பார்த்தா எல்லாம் செக் பண்ணல. ஆனால் அந்த மூணு கபோர்டை நம்ம இன்னும் செக் பண்ணல கைஸ். இங்கே வாங்க வாங்க கைஸ், ஒன்று ஓப்பன் பண்ணிட்டா ஒரே ரெண்டு மூட்டை கிடச்சிருக்கு போடு கைஸ். பதினாலு பதிமூணு மூட்டை கிடச்சி சொல்லு கைஸ், சொல்லக்கூட வர மாட்டேங்கிறேன். பதினாலு மூட்டை கிடச்சிருச்சு கைஸ். சீக்கிரம் இப்போ பாருங்க மா மாடிக்கு நம்ம போய் ரெண்டாவது மாடியில் போய் நம்ம எல்லாமே தருவாக செக் பண்ணுவோம் கைஸ். இன்னும் நம்மளுக்கு வெறும் ஆறு மூட்டை கிடைச்சாலும் மட்டும் போதும் கைஸ், இந்த கேமை நம்ம முடிச்சிடலாம். இந்த ரூமில் நம்ம வந்து செக் பண்ணுவோம் கைஸ். கீழே ஏதாச்சும் மூட்டை கீட்டை இருக்குன்னு கொஞ்சம் சுற்றிக்கிட்டுக்குள்ளே பா பார்ப்போம் கைஸ். கண்டிப்பாக ஒரு மூட்டை கிடைக்குன்னு நான் சொல்லி வாய் முடியல. கீழே ஒரு மூட்டை இருக்குது. அப்பயும் யூட்டன் போட்டுட்டு இந்த ஒரு மூட்டையை எடுத்துகிட்டு பாத்ரூம் கைஸ், இது பாத்ரூமுக்கு போய் கண்ணு எடுத்துருக்கேன் கைஸ். கண்ணை எடுத்துகிட்டு கறி துண்டு மூட்டையும் இருக்குது கைஸ். ஐயோ மூட்டையும் கறி துண்டையும் எடுத்துட்டோம். சரி பக்கத்தில் எதையாச்சும் இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள் ஒரு மூட்டை இருக்குது அடுத்த பாத்ரூமில் வந்து. சரி இந்த மூட்டை எடுக்க, ஐயோ எடுக்க கூட முடியலையே, கதவு கதவு திறந்து திறந்து போகுது. சரி நல்லா கைஸ் மூட்டை எடுத்தாச்சு. பதினேழு மூட்டை இருக்குன்னு சொல்லி வாயமுள்ள நாய் வந்துருச்சு. சரி கக்கூஸ்குள்ளே கொஞ்சம் நேரம் போய் உக்காந்து போவோம் கைஸ். சரி இப்போ போயிடுச்சான்னு வெளியே வெளியே அந்த கதவை கதவை திறந்து திறந்து பார்த்தா நம்ம ஃப்ளோரில் தான் இருக்குது. சரி இப்போ அந்த நாய் எங்கே இருக்குன்னு நம்ம கண்ணை வச்சு செக் பண்ணால் கீழே நம்மளுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது கைஸ். நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். நல்ல வேளை வெளியே போய் வேறு ஏதாச்சும் ஒரு மூட்டை இருக்கா இல்லைன்னா வேறு ரூமில் இருக்கான்னு பார்த்தா நம்மளுக்கு ஏத்தாப்புலேயே ஒரு ரூம் இருக்குது கைஸ். அந்த ரூமுக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். வெளியவே ஒரு மூட்டை நம்மளுக்காகவே இருக்குது கைஸ். இப்போ பாருங்க கைஸ், அங்கேயும் ஒரு மூட்டை இருக்குது, தூரத்தில் ஒரு மூட்டை இருக்குது. ஆனால் இந்த க ரூம்குள்ளே வந்து பார்த்தா வெளி உள்ளவே நம்மளுக்காக ஒரு மூட்டை இருக்குது கைஸ். நல்ல வேளை இங்கே பாருங்கள், இந்த கபோர்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தா வெறும் கறி மூ ரெண்டு கறி துண்டு கிடச்சிருக்கு கைஸ். சூப்பர் கைஸ். இந்த கபோர்டை திறந்து பார்த்தா இங்கே பாருங்கள் ஒரு மூட்டை கிடச்சிருக்கு. சூப்பர், இருபது மூட்டை கலெக்ட் பண்ணிட்டோம் கைஸ். இப்போ நம்மளுக்கு என்ன வேலைன்னா கண்ணை வச்சு இப்போ செக் பண்ணுவோம் கைஸ். இங்கே பாருங்க கீழேயே தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே சுற்றிக்கிட்டு இருக்குது கைஸ். இது போக மாட்டேங்கிற போல இருக்குது கைஸ். சரி கைஸ், ஒரு மன தைரியத்தை வர வச்சுட்டு கண்டிப்பாக இப்போ நம்ம அது கீழே வேகமாக போகணும். குறுக்க எது வந்தாலும் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்குங்க கைஸ். வெளியவே நம்மளுக்கு ஒரு மூட்டை இருக்குது கைஸ். இப்போ பாருங்க ஸ்பீட் பட்டன் கூட கொடுப்பானான்னு கூட கொடுத்துட்டு இப்போ செம்ம ஸ்பீடாக போகிறேன். ஆனால் ரன்னுன்னு காட்டு என்னன்னு பார்த்தா நம்மளுக்கு எதிரிலேயே வருது கைஸ். ஐயோ கதவை திறக்க மாட்டேங்குது. நல்ல வேலை கைஸ், கதவை திறந்து நல்ல வேலை உள்ளே வந்துட்டு கைஸ். ஜஸ்ட் மிஸ்ஸு கைஸ். ஐயோ அஞ்சு நிமிஷத்தில் கதவை திறக்கணும்னு சொல்லிட்டு அந்த சீனாக கட் பண்ணிட்டு இப்போ கண்ணை வச்சு பார்த்தா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் கைஸ் அது சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்பா கைஸ் அது மேலே செகண்ட் ஃப்ளோ ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்கு கைஸ். இதான் வாய்ப்புன்னு இப்போ பாருங்க கைஸ், ஒரு மன தைரியத்தை திரும்பி ஒரு மன தைரியத்தை வர வச்சுட்டு கண்ணை மூடி ஒட்டச்சிக்கிட்டு போகிறேன் கைஸ். ஐயோ சீக்கிரம் குறுக்க எதுவும் வந்துடக்கூடாதுன்னு கைஸ். நம்ம இந்த வீடியோ இப்போ யார் பார்க்குறீங்களோ வீடியோக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இங்கே பாருங்க சொல்லிட்டு வாழை முடியல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துருச்சு. கொய்யால நல்ல வேலை ச தா நம்ம கடைசி ஃப்ளோருக்கு வந்துட்டோம் கைஸ். அதாவது கீழே வந்துட்டோம் கைஸ். தப்பிக்க போகிறேன் கைஸ். ஏ நல்லா பார்த்துக்கங்க, த நல்லா பார்த்துக்கங்க, நான் இந்த பேய் கேமை முடிக்க போகிறேன். ஏ வெளியே போயிட்டேன் கைஸ், சீக்கிரம் அப்பா வெளியே போயிட்டேன் கைஸ். அப்போ இந்த லெவலை முடிக்கிறக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு டங்குவர் ஆயிருச்சு கைஸ். கைஸ் நம்ம பேசினது இந்த வீடியோவில் யாராச்சும் பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க கைஸ். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நல்ல வேளை இந்த கேமை நம்ம முடிச்சிட்டோம். பார்ட் த்ரீ கேமை நம்ம இந்த சா சாப்டரில் முடிச்சிட்டோம். அடுத்தது பார்ட் ஃபோர் தான் கண்டிப்பாக நம்ம போகிற போகிறோம் கைஸ். கைஸ் இந்த சூனியக்காரி கிளவிக்கிட்டு நான் என்னென்ன பாடுபட்டேன்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க கைஸ். அடுத்தது நம்ம அடுத்தது ஃபைவ் தான் கைஸ். இந்த க்ரஸும் இந்த பம்கின் மண்டேனும் என்ன பண்ண போகிறாங்களோ நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். பாய் காய்ஸ்.
Audio Jungle.